சினிமா என்ற ஆசை எப்போ சார் உங்க மனசுல தோணுச்சு? நீங்க நடிகனா ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களா, இயக்குனர் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களா, இல்ல வந்து சந்தர்ப்ப சூழ்நிலையால வந்து நடந்த ஒரு விஷயமா?
சார், நான் வந்து ஒரு கிறிஸ்தவ ஃபேமிலியில் பிறந்தவன். சினிமா பார்க்குறதே பாவம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒம்பது வயசு வரைக்கும் நான் சினிமா பார்த்ததில்லை.
ஓ
அப்போது பராசக்தின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. நாலு நண்பர்கள் சைக்கிளில் அந்த படத்தை போய் பார்த்துட்டு வந்துட்டோம், வீட்டுக்கு தெரியாமல். அடுத்த நாள் காலையில் ஏதோ ஒரு நல்ல மனுஷன் என்னை தியேட்டரில் பார்த்தேன்னு எங்கள் அம்மாட்ட போட்டு கொடுத்துட்டான்.
<laughs>
அவ்வளோதான் சார். என்ன நடந்துச்சு அப்படின்னா, சின்ன வீடு, வாத்தியாரமா எந்த அளவுக்கு இருக்கும். அந்த வீட்டில் செவுரு, அந்த செவுத்துல ரெண்டு அண்ணன்மாரு இந்த கையை ஒருத்தன் பிடிச்சிக்கிட்டாரு, இந்த கையை ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டாரு. சட்டையை கழட்டிட்டாங்க. எங்கள் அம்மா வந்து பிராஸில் ஊதுகுழல் இருக்கும் அந்த காலத்தில், அதை நல்லா சுட வச்சு இப்படி போட்டாங்க பாருங்க, இனிமே சினிமா பார்ப்பியா அப்படின்ட்டு.
Oh my God.
சினிமா பார்த்ததுக்கே எனக்கு அந்த தண்டனை. ஏன்னா அந்த படத்தை வந்து சார் நாங்கள் முதல் நாள் பார்த்துட்டு வந்துட்டோம், சூடு வாங்கிட்டேன். மூணாவது நாள் திருப்பி போய் பார்த்தோம். திருப்பி வீட்டுக்குள்ளே வர்ற அடி உத ஒம்பது முறை அந்த படத்தை பார்த்தேன் சார். அப்போ எனக்கு எனக்குள்ளே ஏற்பட்டது அந்த பத்து வயசில் நான் ஒரு டைரக்டர் ஆகணும் சினிமாவில் அப்படின்னு அன்னைக்கு ஏற்பட்ட அந்த ஆசை.